கல் எடுத்து அது க்ரீன் கலர் பவுலில் போடு. க்ரீன் கலர் பவுலில் இந்த கல் கல் வாங்கிக்கோ. வாங்கிக்கிட்டியா? பவுலில் போடு. வெரி குட் பட்டு போடு போடு. வைஷுமா என்னவோ இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறா. எதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க? எதுக்கு இவ்வளோ டைட் பண்றீங்க? ஆ, எதுக்கு இடுப்பெல்லாம் ஃபுல்லாக பெண்ட் பண்றீங்க? ஆ, Hello motivators, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு வந்து உங்களோட ஒரு ஸ்டோரி தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வைஷுமாவுக்கு வந்து இன்னைக்கு கல் தான் விளையாட கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வைஷுமா கல் கொடுக்குறா வாயில போட்டுக்குவா அப்படின்ற பயம் கிடையாது. வைஷுமா வந்து கல் வாயில போட மாட்டா. அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, வைஷுமாக்கு கல் இதில் போடும்போது வர சத்தம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால இவ்வளோ நாள் வரைக்குமே கல் போட்டதில்ல, இதுக்கு மேலேயும் போட மாட்டான்னு நம்புகிறேன். கீழே கொட்டிட்டீங்களா? கீழே கொட்டிட்டீங்களா? ம்? வைஷுமாக்கு சிட்டிங் பேலன்ஸ் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வலியாக இருக்குது. எந்த ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்கறதுக்குமே முடிய மாட்டேங்குது வர வர. என்னோட தங்கம். ம், ஓகே, வைஷுமா வந்து உட்காரத்துக்கு கஷ்டப்படுறா, அதனால படுக்க வச்சிருக்கேன். அவ கையில வந்து கிரீன் கலர் பவுல் கொடுத்துருக்கேன். ஓகே, கதைக்குள்ள போலாமா? ஒரு ஊர்ல வந்து ஒரு இளம் வியாபாரி இருக்கான். அந்த வியாபாரிக்கு வந்து ஒரு ஆசை. அவன் என்ன ஆசைன்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமா வந்து பணம் சம்பாதிக்கணும், சீக்கிரமா வந்து பணக்காரர் ஆகணும், சீக்கிரமா செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லி சீக்கிரம் சீக்கிரம் ஆகணும் அப்படின்றது அவனுடைய ஆசையா இருந்தது. ஓகே, எப்படி வந்து சீக்கிரமா வந்து பணக்காரர் ஆகலாம், சீக்கிரமா வந்து எப்படி வந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தான். யோசிக்கும் போது அவனுக்குள்ள ஒரு யோசனை, நாம வந்து ஒரு வாட்டி வியாபாரத்துக்கு போகும்போது ஆஹ் அந்த காட்டு பக்கம் ஒரு ஆசிரமம் பார்த்தோம். அந்த ஆசிரமத்துல ஒரு முனிவர் இருந்தாரு. கண்டிப்பா அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், அவர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்றதுக்காக குதிரை எடுத்துக்கிட்டு வியாபாரத்துக்கு போற மாதிரி அவன் வந்து ஆசிரமத்து பக்கம் வரான். ஆசிரமத்து பக்கம் வரான். ஆஹ் முனிவரும் பாத்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு மரத்துக்கு கீழே உட்காந்து, ஆஹ் முனிவர் இமேஜின் பண்ணிக்கிங்க, ஆஹ் மரத்துக்கு கீழே உட்காந்துருக்காரு. ஆஹ் அதுக்கும் அவரை சுத்தி வந்து சீடர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. அவர் சொல்றத ஆஹ் எல்லாம் கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இவனும் வந்து ஆஹ் அங்க போய் உக்காடுறான். உக்காந்து அவர் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கான். ஆஹ் கேட்டு முடிச்சுட்டு எல்லாரும் அவர்கிட்ட ஆசி வாங்குவாங்க இல்லையா, அதே மாதிரி இவனும் போறான். போய் நின்னதுமே அவர் வந்து முனிவர் கண்டுபிடிச்சாரு.
ஆஹ் நீ வியாபாரியாப்பா, எதுக்காக வந்திருக்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அது கேட்டதுமே அடடா, முனிவர் நம்மள ஆஹ் பார்த்ததுமே வியாபாரியான்னு கண்டுபிடிச்சிட்டாரு, இவர்கிட்ட வந்து உடனே வந்து நம்மளுடைய சந்தேகத்தை கேட்க கூடாது, நம்ம வந்து ஒரு நாள் தங்கி இருந்து அதுக்கப்புறம் நம்மளுடைய சந்தேகத்தை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் ஆமாம் முனிவரே, நான் வியாபாரி தான், இந்த பக்கமா வந்தேன், கொஞ்சம் அலுப்பா இருந்தது, அதனால வந்து ஆஹ் இங்க உட்காரலான்னு வந்தேன், ஓய்வு எடுக்கலான்னு வந்தேன்னு சொல்றான். அப்படியாப்பா, சரி, சூரியன் மறையும் நேரம் ஆயிடுச்சு, நீ வந்து இதுக்கப்புறம் பிரயாணம் போக வேண்டாம், இன்னைக்கு இங்கேயே தங்கி இருந்துட்டு நாளை காலையில எழுந்து போ அப்படின்னு சொல்லி முனிவர் சொல்றாரு. அவர் சொல்றதை கேட்டுட்டு இவனுமே சரிங்க முனிவரே அப்படின்னு சொல்லிட்டான். அங்கேயே வந்து தங்கிறான். இரவு உணவும் வந்து அங்கே எல்லாருக்குமே வந்து கொடுக்குறாங்க, சீடர்கள் எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. இவனுமே அங்க இரவு உணவு சாப்பிட்றான். எல்லாரோட சேர்ந்து இரவு உணவு சாப்பிட்டுட்டு எல்லாரும் படுக்க போயிடுறாங்க. இவனுமே படுக்க போயிடுறான். படுக்கையில படுத்துக்கிட்டு இவனுக்குள்ள ஒரே யோசனை, இதை வந்து முனிவர்கிட்ட எப்படி கேட்கலாம், முனிவர் வந்து ஆஹ் எப்படி எடுத்துப்பாரு, நம்ம வந்து ஆஹ் ஓய்வெடுக்க வந்தோம்னு சொல்லிட்டோம், இந்த கா நமக்குள்ள இருக்க சந்தேகத்தை எப்படி கேட்கலான்ற அவனுக்குள்ளேயே வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறான். கேள்வி கேட்டுக்கிட்டே வந்து அசந்து தூங்கிடுறான். ஆஹ் மறுநாள் காலையிலே பாத்தீங்கன்னா அந்த ஆசிரமத்துல ஒரு பழக்கம், எல்லாருமே எழுந்ததும் காலையிலே எழுந்ததும் பாத்தீங்கன்னா பூ பறிக்க போயிடுவாங்க. எல்லாரும் பூ பறிச்சுட்டு வந்து சாமிக்கு போட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி எல்லாருமே பூ பறிக்க போறாங்க. முனிவரும் வந்து அஹ் கூட எடுத்துட்டு பூ பறிக்க போறாரு. இதுதான்டா சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவனுமே வந்து முனிவர் பின்னாடியே அஹ் முனிவர் நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பின்னாடியே போறான். போய் பூ பறிச்சுட்டு இருக்கும்போது முனிவர்கிட்ட கேக்குறான், ஆஹ் முனிவரே முனிவரே, எனக்கு வந்து ஒரு சந்தேகம், அதை வந்து உங்களால தீர்த்து வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறான். என்ன சந்தேகம் சொல்லுப்பா அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் அப்படி உடனே வந்து அவன் கேக்குறான், இல்ல முனிவரே, சீக்கிரமா வந்து பணம் சம்பாதிக்கணும், சீக்கிரமா பணக்காரன் ஆகணும், எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆஹ் அவருக்கு வந்து ஆஹ் அவன் சொல்றதுல இருந்தே தெரிஞ்சுக்கிட்டாரு இவன் வந்து ஒரு அவசர கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து முனிவர் சொல்றாரு, சீக்கிரம் பணக்காரர் ஆகணும் அப்படின்னா ஏதாவது வந்து புதையல் கிடைச்சாதான்ப்பா முடியும். எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த தெற்கால இருக்கிற தெற்கால போறோம் இல்லையா, அந்த பாதையில ஒரு கிணறு இருக்கு, அந்த கிணத்துல வந்து அஹ் புதையல் இருக்கிறதா பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. புதையல் இருக்கிறதா பேசிக்கிறாங்க, நீ வேணா போய் அந்த புதையலை எடுத்துக்கிட்டு பணக்காரன் ஆயிட அப்படின்னு சொன்ன ஒரு நொடிதாங்க தாமதம். உடனே பாத்தீங்கன்னா பூந்தடிச்சு ஓடிட்டான். கிணத்து கிணறு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூந்தடிச்சு ஓடி கிணத்துக்குள்ள தோப்புக்கடின்னு குதிச்சுட்டான். தோப்புக்கடின்னு குதிச்சு தொப்புக்கடின்னு குதிச்சுட்டான். குதிச்சதும் பாத்தீங்கன்னா தேடுறான், புதையல் இருக்கா புதையல் இருக்கான்னு முங்கி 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 தேடிக்கிட்டு இருக்கான். எதுவுமே வந்து அவனுக்கு கிடைக்கல. கொஞ்ச நேரம் தேடி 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 வந்து அலுப்பாயிடுறான். ஏன்னா தண்ணியில எவ்வளவு நேரம் நீந்த முடியும், அலுப்பாயிடுறான். அடடா, ஏ நம்ம வந்து மேல போகணும், மேல போகிறதுக்கு எதுவுமே இல்லையே, ஒரு கல் இல்ல. கிணறு அப்படின்னா கிணத்துல கீழே இறங்கணும்னா மேல போறதுக்கு அங்கங்க கல்லு கல்லு வச்சிருப்பாங்க. அந்த கல்லுமே இல்லையே, மொட்டை கிணறா இருக்கே, இதுல வந்து குதிச்சுட்டோமே, எப்படி நம்ம வெளியே போறது அப்படின்னு சொல்லி இவனுக்குள்ள வந்து ஒரே பதற்றம், பயம். அந்த பதற்றத்தோடயே நம்ம உயிர் பொழைக்கணுமேன்னு சொல்லி நீந்திக்கிட்டே இருக்கான். ஆஹ் அங்க பாத்தீங்கன்னா ஆசிரமத்துல அவருக்கு வந்து அடடா நம்ம வந்து சொன்னமே கிணத்துல புதையல் இருக்குன்னு சொல்லி, இவன் எப்படியும் போய் குதிச்சிருப்பான், இவன் நம்ம போய் காப்பாத்தணும்னு சொல்லி முனிவர் வந்து வேக வேகமா வராரு. வேக வேகமா வந்துட்டு வியாபாரிய இருக்கியா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்பதான் அவனுக்கு உயிரே வந்தது. முனிவரே இருக்க முனிவரே வந்துட்டீங்களா, இங்க புதையலெல்லாம் இல்ல அப்படின்றான். சரி புதையல் அது இருந்துகிட்டோம், யாராவது எடுத்துட்டு போயிருப்பாங்க இந்த பக்கம் போறவங்க, நீ மேல வர வேண்டியது தானே, இவ்வளவு நேரம் இங்க என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்கு மேல வர்றதுக்கு வழி இல்ல முனிவரே, இங்க பாத்தீங்கன்னா கல்லும் இல்ல எதுவுமே இல்ல, நான் எப்படி மேல வர்றது, நீங்க வந்து நீங்க தான் என்ன மேல தூக்கணும் அப்படின்னு சொல்றான். சரி இரு நான் கயிறு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி முனிவர் போய் கயிறு எடுத்துட்டு வந்து போட்டு அவனை வந்து காப்பாத்தி மேல தூக்கிடுறாங்க. மேல தூக்கிட்டு முனிவர் வந்து இளைஞ வியாபாரியை பார்த்து கேக்குறாரு, இதுல இருந்து உனக்கு என்னப்பா புரிஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்கவும், முனிவரே உங்களை மட்டும் நம்ப கூடாதுன்னு தெரிஞ்சது அப்படிங்கிறான். இந்த கதை கேட்கும் போது எனக்குமே சிரிப்பாதான் வந்துச்சு. ஓகே, சிரிச்சு முடிச்சாச்சு. வைஷுமாவுமே என் கதை கேட்டு சிரிச்சிட்டு இருக்கா. ஆஹ் முனிவர்கிட்ட சொல்றான், உங்களை நம்பி வந்தேன், கிணத்துல வந்து புதையல் இருக்குன்னு சொன்னீங்க, போய் குதின்னு சொன்னீங்க, ஆனா இங்க வந்து புதையலும் இல்ல ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்றான். முனிவர் முனிவர் வந்து அவங்கிட்ட சொல்றாரு, ஏன்பா நான் என்ன சொன்னேன், கிணத்துல புதையல் இருக்கிறதா பேசிக்கிறாங்க, புதையல் இருக்கு அப்படின்னு தானே சொன்னேன், நான் போய் உன்னை கிணத்துல குதின்னு சொன்னேனா, நீயா தானே குதிச்ச, நீ ஒரு நிமிஷம் நிதானமா இருந்திருந்தீன்னா நீ வந்து கிணத்துல குதிச்சிருக்க மாட்ட. நம்ம கிணத்துல குதிக்க போறோமே, புதையல தேட போறோம், புதையல எடுத்துட்டு எப்படி மேல வருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் நிறுத்தி நிதானமா யோசிச்சிருந்தீன்னா நீ வந்து குதிச்சிருக்க மாட்ட அப்படின்னு சொல்லி சொன்னதும் அவன் வந்து தன்னுடைய தவறை வந்து உணர்ந்து முனிவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுறான். ஆமாங்க, இன்னைக்கு நம்மள பல பேர் பாத்தீங்கன்னா சீக்கிரம் பணக்காரர் ஆகணும், சீக்கிரம் அந்த பொருள் வாங்கணும்னு சொல்லி ஆஹ் சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்லி பண்றதுனால நிறைய விஷயத்துல போய் மாட்டிக்கிறாங்க. அதாவது பொதக்குழி மாதிரி கஷ்டத்துல போய் மாட்டிக்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படும் போதும் நிறுத்தி நிதானமா செயல்பட்டா கண்டிப்பா வந்து பிரச்சனையே இருக்காது. நம்ம வாழ்க்கையில வந்து எல்லாமே சீக்கிரம் வேணும், எல்லாமே சீக்கிரம் வேணும், நம்மளுக்கு பணம் சீக்கிரம் வேணும், கார் சீக்கிரம் வேணும்னு சொல்லி ஆசைப்படுறதுக்கு பதிலா நம்ம வாழ்க்கைக்கு இது தேவை. ஆனா இது வந்து கிடைக்க வேண்டிய இடத்துல, அதாவது கிடைக்க வேண்டிய நேரத்துல கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். அதுக்கான உழைப்பை நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருக்கணும். ஆஹ் இந்த கதை மூலியமா நான் அதை தான் கத்துக்கிட்டேன். அதாவது நம்ம ஒரு பொருள் மேல ஆசைப்படுறது தப்பு இல்லை. அதை ஆசைப்பட்டாலும் அதை அடையிறதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணணும், நிதானமா இருக்கணும். இதை தான் இந்த கதை மூலியமா நான் கத்துக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Tata, bye bye.